கல்யாண மாலை சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்புல ஹரிபாபு இவரை அறிமுகப்படுத்துறோம் அப்பா சரவணன் அம்மா பிரேமா ரெண்டு பேரும் வந்துருக்குறீங்க சொல்லுங்க குடும்ப விவரங்கள் சொல்லுங்க சார் செவ்வாய் சரி தெலுங்கு தேவாங்க சரி சில்வர் சரி சொல்லுங்கம்மா மருமகள் எப்படி வேணும் வீட்டுக்கு தகுந்த மாதிரி மருமகள் வந்தால் போதும் வெரி குட் ரைட் ஓகே ஹரிபாபு என்ன படிச்சிருக்கீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சரி இப்போ இன்டர்ன்ஷிப் பார்த்துட்டு இருக்கேன் சார் இப்போ அப்புறம் அப்பா பிசினஸ் பார்த்துட்டு இருக்கேன் சார் சரி படிப்பு எங்கே உங்களுக்கு இப்போ சார் இப்போ கேரளாவில் சார் ஜேஎஸ்எஸ் சரி அப்பாவோட பிசினஸ் மனைவி எப்படி வேணும் உங்களுக்கு சார் நல்ல பொண்ணாக சரி படிச்சு அப்பா அம்மாவுக்கு ஏற்ற மருமகளா உங்களுக்கு அருமையான மனைவியா கல்யாணமாலே மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்

கல்யாணமாலி நிகழ்ச்சியில் திவ்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பத்தி அஞ்சு கல்யாணமாலி டாட் காமில் இவங்களது பதிவு எண் நைன் ஃபைவ் ஒன் த்ரீ ஃபோர் செவன் பிடெக் மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாங்க சென்னையில் சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க திவ்யா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவரா உடனடியாக வந்து அமையணும்னு சொல்லிட்டு கல்யாண மூலமாக மனப்பூர்வமாக வளர்த்துறோம் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை வரனின் வயது முப்பத்தி மூன்று பிஇ மேலும் எம்எஸ் முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர் வசதியான குடும்பத்தைச் சேர்ந்த இவர் இருபத்தி எட்டு வயது முதல் முப்பத்தி மூன்று வயதுக்குள் நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார் முக்கியமாக தென் தமிழ்நாட்டிலிருந்து எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு எயிட் டபுள் சிக்ஸ் எயிட் ஜீரோ நைன் சிக்ஸ் நைன் செவன் த்ரீ ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை ஜனவரி இருபத்தி மற்றும் இருபத்தி தேதிகளில் அதாவது சனி மற்றும் ஞாயிறு தேதிகளில் சென்னை சேட்பட் ஸ்ரீ குச்சலாம்பாள் திருமண மண்டபத்தில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரம் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் ட்ராவல் ஏஜென்சி கல்யாண மாலை இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு சென்ற வார தொடர்ச்சி நிறையா பேர் கேட்பாங்க எப்படி நீங்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஹேண்டில் பண்றீங்க அப்படின்ட்டு உண்மையா சொல்றேன் எனக்கு பாதிச்சதே கிடையாது எனக்கு பாதித்ததே கிடையாது நான் வந்து ஒருத்தன் நான் பிரியாணியை வந்து இவ்வளோ பேர் சாப்பிட்றீங்க இங்கே பாருங்கள் பிரியாணியை வந்து ஒரு பிரியாணிலேயே வந்து ரெண்டாயிரம் கேலரி இருக்குது அதனால நீங்கள் வந்து பிரியாணியை பாதியாக சாப்பிடுங்க ஆயிரம் கேலரி இப்போ சாப்பிடுங்க சுட வச்சு நீங்கள் அடுத்த நாள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னதுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டு போடுறான் இப்படி சாப்பிட்றதுக்கு செத்து போகலாண்டா அப்புறம் அதுக்கு நான் இன்னொரு கமெண்ட்டு என்னோடய சப்ஸ்க்ரைபரு செத்துப்போ யார் வேணாண்ணா அப்படிங்களா ரைட் ஸோ அந்த அளவுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட் எனக்கு வந்து பாதித்தே கிடையாது பிகாஸ் ஐ நோ தேட் திஸ் இஸ் வாட் ஐ வில் சே ஈவன் வென் சம்படி வேக்ஸ் மீ ஃப்ரம் ஐ ஸ்லீப் ஸோ இப்போ இன்னொரு பிரச்சனை என்னென்னா இப்போ எல்லாருக்குமே அட்டென்ஷன் ஸ்பேனே கிடையாது அதாவது நீங்கள் இவ்வளோ நேரம் இங்கேருந்து இந்த ஸ்பீச்சை கேட்குறது நீங்கள் எப்படி கேட்குறீங்கன்னு உண்மையில் தெரில ரைட் எல்லாேருக்கும் வந்து ஷார்ட் அட்டென்ஷன் ஸ்பேன் தான் இப்போ ராஜா சார் மாதிரியோ பாரதி மே மே மாதிரியோ வந்து ஒரு ஆர்டிகுலேட்டட் ஸ்பீச் ஒரு தமிழில் அவ்வளவு வளமாக பேசுகிறது நல்லா விரும்பி கேட்கலாம் இப்போல்லாம் வந்து ஒரு ரீல் போட்டு வச்சுக்கோங்களேன் ஒருத்தன் கமெண்ட் பண்ணுறான் டாக்டர் ரொம்ப போரிங்காக இருக்குது டாக்டர் ரொம்ப லாங்காக இருக்குது கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்களேன் அப்படிங்கிறான் டே ரீலே மொத்தமே அறுபது செகண்ட் தான்டா ஆ இதை விட சுருக்கமாக எப்படாக சொல்கிறது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன் ஒரு ரீலில் போட்டேன் ஸ்மோக்கிங் காசஸ் பேங்க்ரெட்டிக் கேன்சர் இட் வில் கில் யூ இன் சிக்ஸ் மந்த்ஸ் அப்படிங்கிறேன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டு என்ன டாக்டர் ஜோக்கே இல்லைங்கிறான் ஆ ஸோ அந்த மாதிரி வந்து மசாலாவை கலந்து அட்டென்ஷன் ஸ்பேனை வந்து சஸ்டெயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஒரு கன்டென்ட்டு இன்டர்மீடியன் ஃபாஸ்டிங் இஸ் குட் ஃபார் யூ அப்படின்னு சொல்லணும் நம்பர் டூ அதை மசாலா தடவி சொல்லணும் மூணாவது ஒரு நிமிஷத்தில் சொல்லணும் ஓகே அப்போது அந்த இன்டர்பிர்டேஷன் பாருங்கள் அந்த இன்டர்பிர்டேஷன் கேன் பி வெரி வெரி டிஃப்ரெண்ட் ஃபார் மெனி பீப்புள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நடந்த ஒரு உண்மையான ஒரு விஷயம் சொல்கிறேன் இப்போ யார் யாரெலாம் வந்து சளியோ காய்ச்சலோ வந்தால் ஃபார்மசியில் போய் மாத்திரை வாங்குவீங்க எதுக்கு டாக்டர்கிட்ட போனால் எங்கள் அம்மாவே பண்ணுவாங்க ஏம்மா டாக்டர்கிட்ட போக மாட்டேங்க டாக்டர்கிட்ட போனால் காசு பிடிங்கிறான் ஏடான்னு ஃபார்மசியில் போனால் கொடுப்பாரு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஃபார்மசியில் கொடுக்குறது என்ன ஆன்டிபயோட்டிக் ஓகே நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன் இந்த மாதிரி அமெரிக்காவில் ஃபா டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் ஆன்டிபயோட்டிக் நீங்கள் வாங்கவே முடியாது வாங்க முடியாது ஆனால் இப்போது நம்ம இந்தியாவில் வந்து ஒரு ஃபார்மசி ஸ்டோரில் நம்ம போனோம்னால் அவன் கொடுக்கறதே ஆன்டிபயோட்டிக் தான் அதுவும் ஸ்ட்ராங்கு டோஸ் ஆஃப் ஆண்டிபயோட்டிக்ஸ் இதே மாதிரியே போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு நார்மலாக ஒர்க் பண்ணுற ஆன்டிபயோட்டிக் ஒர்க் பண்ணாது ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் வரும் அதனால ஆன்டிபயோட்டிக்கை நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு இவ்வளோ பெரிய கன்டென்ட்டை ஒன் மினிடில் வந்து நான் சொல்லணும் சரிங்களா அதையும் என் ஃப்ரெண்டு சரவணகுமார் ஜோக்கை வச்சு சொல்லணும் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன் மினிட் ரீவில் வந்து போட்டு போனாச்சு நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு மெனி பீப்புள் வேர் அவேர் ஆஃப் த ஆண்டிபயோட்டிக் யூசேஜ் ரெண்டு வாரம் கழிச்சு நான் அமெரிக்காவில் வந்து கேஸ்ட்ரோண்ட்ரலஜிஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன் மத்தியானம் பன்னெண்டு மணி இங்கே மிட் நைட் ஓகே இங்கே மிட் நைட்டு என்னோடய ஃப்ரெண்டு மலர் ஹாஸ்பிட்டலில் இருக்கா அவன் வந்து இஸ் அன் ஐசியூ டாக்டர் ஐசியூவில் லங் இன்ஃபெக்ஷன் லங் இன்ஃபெக்ஷனுக்கு வந்து இவன் ஆன்டிபயாட்டிக் எழுதுகிறான் இவன் சொல்கிறான் என்கிட்ட டே பால் நீ என்னடா சொல்லி வச்ச ஆ டாக்டர் பால் சொல்லியிருக்காரு ஆன்டிபயோட்டிக் நான் கேட்க மாட்டேன் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கண்ணா நீ பாட்டு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுற இவர் பாட்டு ஒருத்த காலில் நிற்கிறாரா ஒரு கால் அவருக்கு ஏதாவது ஆயிருச்சு அப்படின்னா நீ தான் பொறுப்பு ஆ அந்த காலுக்கு அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் நான் இன்னொரு காலில் இருந்தேன் அந்த பேஷண்டை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ஆ அவரு டாக்டர் பால் சொன்னாதான் நான் ஆன்டிபயோட்டிக் எடுப்பேன் அப்படின்ட்டு என்கிட்டே சொல்கிறாங்க हां सो कंटेंट कंजम्पशन माइट बी शुड बी वेरी वेरी क्रिटिकल உங்களோட एनवायरमेंटல என்னென்னலாம் முக்கியமோ அது மொத்தம் எடுத்துக்கணும் அதுதான் வந்து ரொம்ப முக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது வெற்றியின் கதை கேளு கல்யாண மாலை சிறப்பு பேச்சரங்கத்தில் سوشل மீடியாவை எப்படி கையாள வேண்டும் என்பது பற்றி தொடர்கிறார் டாக்டர் பால் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு கல்யாண மாலை கல்யாண சன் டிவி வரன் அறிமுகப்படப்பிப்பில் கோவி லட்சுமி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா கருணாகரன் அம்மா தங்கமணி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் என்னுடைய மகள் எஸ்ஆர்எம் சென்னையில் பி படிச்சிட்டு படிச்சுட்டு ஆஸ்திரேலியாவில் யூனிவர்சிட்டி ஆஃப் குயின்ஸ்லேண்டு அந்த யூனிவர்சிட்டியில் சரி எம்எஸ் என்விரான்மெண்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிற ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டாங்க முடிச்சுட்டு அங்கேயே வேலை பார்த்துட்டு அங்கே பிஆர் வாங்கிறதுக்கு முயற்சிகளோடு இருந்துட்டுருக்காங்க ஆமாம் ஓகே நாங்கள் வந்து வன்னியகுல சத்திரியர் சமூகத்தை படையாச்சின்னு சொல்லுவோம் இந்த பகுதியில் சேர்ந்துடும் அந்த அதற்கு சமமான சமூகத்தில் இருந்தாலும் படித்த வெளியில் உள்ள அல்லது இங்கே நிரந்தர பணியில் உள்ள மேல் படிப்பு படித்த வரனை எதிர்பார்க்குறோம் ஓகே சொல்லுங்கம்மா மருமகன் எப்படி வேணும் நல்லா பழகுவோம் நல்லா சமைப்பா நல்ல தன்மையான பழக்க வழக்கம் உண்டு எதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போவா சரி அவளுக்கு அவங்க சொல்கிற மாதிரி அவளுடைய பிஜி படித்து இன்ஜினியரிங்கோ இல்லை இனியான வேலை ஓகே சிறந்த மருமகன் வரணும் உங்களுக்கு

திருவாரூரில் இருக்கிறார் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு வெங்கடேஸ்வரன் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாண மாலை ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று திருப்பூர் காங்கேயம் ரோட் காயத்ரி ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை தொடர்ந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருவள்ளூர் சாந்தி திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் இவர்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டலில் இன்றைய அப்பாயின்மெண்ட் புக் செய்யுங்கள் கல்யாண மாலை இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு தொடர்கிறது சோஷியல் மீடியா இல்லாம நம்ம இருக்க முடியாது அது வந்து இட்ஸ் கிவன் ஓகே எப்படி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழ்க்கை இருக்க முடியாதோ சோஷியல் மீடியா இல்லாமல் வாழ்க்கை இல்லை அந்த சோஷியல் மீடியாவை எப்படி நம்ம நல்லதாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கணும் social media is not bad everything has its positive and negatives social media also has its positives and we want to focus on the positives alone okay number ஒன் நீங்கள் பிஸியாக இருக்கீங்க உங்கள் சோஷியல் மீடியா டைமை வந்து உங்களை கன்சியூம் பண்ணுது அப்படின்னா ஒரு நாளைக்கு டெடிகேட்டட் சோஷியல் மீடியா டைம் அப்படின்ட்டு வச்சுக்கணும் ஒரு அரை மணி நேரம் அது நைட்டாக இருக்கலாம் காலையில் ஒர்க்கலாம் ப்ரிஃபரபிளி காலையில் அவர் மத்தியானம் ஒரு சாயங்காலம் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு வேணால் சாயங்காலம் ஏழு மணிக்கு மேதில் இந்த மாதிரி பிரைட் லைட்ஸோ சோஷியல் மீடியாவில் ஃபோனில் எடுத்து பார்த்தோம்னா உங்களோட சர்க்கேட்டின்றத வந்து அஃபெக்ட் ஆகும் ஸோ அதனால் ஒரு சாயங்காலம் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் டைமர் வச்சு நீங்கள் டைமர் வச்சு நான் இவ்வளோ தான் நான் பார்ப்பேன் இவ்வளோ தான் கன்சியூம் பண்ணுவேன் இவ்வளோ தான் நான் க்ரியேட் பண்ணுவேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல கொஞ்சம் அவேராக இருந்து சோஷியல் பபுளில் மாட்டிக்காமல் நம்ம பார்க்கணும் நம்பர் டூ வந்து டோன்ட் ட்ரஸ்ட் இன்ஃபோன் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம் முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கோவிட் டைத்தில் வந்து எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் எங்கள் ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து எங்கள் பெரிய அனுப்புகிறாரு கோமியத்தால் கொரோனாவை கொள்வது எப்படி அப்படின்ட்டு அதுக்கு நான் ஐ ரிப்ளைட் பேக் புல் ஷெட் அவர் சொல்கிறார் அதுவும் யூஸ் பண்ணலாம் அதுக்கு அந்த லைக் பண்ணி எங்கள் சித்தப்பா அருமையான பதிவு நண்பாவா ஓகே ஸோ அதுக்கப்புறம் மூணாவது நோ ஃபோன்ஸ் பிஃபோர் ஸ்லீப் ஆர் வித் பி நோ ஃபோன்ஸ் பிஃபோர் ஸ்லீப் தேர்ட்டி மினிட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்காண்டி இந்த ஒன்றே ஒன்று பண்ணுங்கள் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஓகே ஸோ கடைசியாக நான் என்ன சொல்வேன்னா பர்பஸ் ஓகே வாட் இஸ் த பர்பஸ் ஃபோ ஆஃப் ஆல் திஸ் ஓகே இவங்க எல்லாம் சக்ஸஸ் பேசுகிறாங்க ஃபினான்ஷியல் சக்ஸஸ் பேசுகிறாங்க ஆண்டர்பிரனியல் சக்ஸஸ் பேசுகிறாங்க அவங்களோட எஜுகேஷன் சக்ஸஸ் பேசுகிறாங்க என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸுங்கிறது வந்து இட் நீட்ஸ் டு பி அ லாங்கர் ஃபார்ம் லாங்கர் சஸ்டெயினபிள் வர்ஷன் என்னோடய சக்ஸஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னால் மற்றவங்களுக்கு என்ன ஹெல்ப் ஆகுது அந்த ஹெல்ப்பு எனக்கு திருப்பியும் வர்றப்ப ஐ ஃபீல் வெரி ஹாப்பி கிவ் என் எக்ஸாம்பிள் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சாக்ரமெண்டோ கலிஃபோர்னியாவில் ஒரு சின்ன சிட்டியில் உட்காந்து நான் வீடியோ போடுறேன் ஓகே அந்த இன்டர்மீடியன் ஃபாஸ்டிங்கிற ஒரு கான்செப்ட்டில் பார்த்துட்டு ஓ பரவாயில்ல நல்லா இருக்கு இது நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கு வந்து சஸ்டெயின் ஆகும் அப்படின்னு நினச்சி அவங்க டாக்டர்ஸ்க்கு டிஸ்கஸ் பண்ணி அவங்க வந்து அந்த ஃபாஸ்டிங் மெத்தடை வந்து அடாப்ட் பண்ணுறாங்க நான் மலேசியாவில் வந்து ஒரு டாக் ஷோக்கு போயிருந்தேன் அந்த டாக் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு அம்மா அவங்க வந்தாங்க ஸ்டேஜில் எல்லோரும் வந்து என்னோடய ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி வந்து இருந்தாங்க அவங்க வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க தம்பி நீ வந்து முப்பத்தொம்போது வயசு இருப்ப நீ எனக்கு தம்பி தான் இருந்தாலும் பரவாயில்ல உன்னால் என்னோடய மென்ஸ்ட்ரூல் சைக்கிள்ஸ் எல்லாம் வந்து நார்மலைஸ் ஆகிடுச்சு பிசிஓவர்ஸ் ரொம்ப நாளாக இருந்துச்சு கம்ப்ளீட்லி நார்மலைஸ் ஆகிடுச்சு ரொம்ப நாளாக நான் கஷ்டப்பட்டு ஐவிஎஃப் எல்லாம் போய் சரியாகாத ப்ரெக்னென்சி உங்களை இன்டர்மீடியன் ஃபாஸ்டிங்கை வச்சு நான் ப்ரெக்னென்ட் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் முன்னாடி காலை உண்டு என்னால் அந்த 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 மொமெண்ட் வாஸ் அ டேர்னிங் மொமெண்ட் ஃபார் மீ ஸோ நான் ஒரு இடத்துல சாக்கிரமெண்டோலருந்து போடுறது வெஸ்ட் கோஸ்ட்டில் அப்படியே ஆப்போசிட் மலேசியாவில் இருக்கிற ஒரு அம்மாவோட லைஃப்பை வந்து நான் மாற்றியிருக்கு அப்படின்னா நான் என்னமோ கரெக்டாக பண்ணுறேன் அந்த ஒரு சக்ஸஸ் இருக்கு பாருங்கள் அந்த ஒரு சக்ஸஸ் வில் கீப் மீ கோயிங் அண்ட் அட் வில் கீப் யூ ஆல்சோ கோயிங் அந்த என்ன உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகும் அப்படின்ட்டு உங்களுக்கு தான் தெரியும் அது நம்பர் ஒன் நம்பர் டூ முன்னாடி சொன்ன மாதிரி சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு ஒரு டேலண்ட்டு ஒளிஞ்சு இருக்கும் அது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் இப்போ என் கேஸில் பார்த்திங்கன்னா நான் எப்படி வந்து சாரோட பட்டிமன்றமோ இல்லை பாரதி மேம் பட்டிமன்றமோ பார்க்குறப்ப எனக்குள்ள ஒரு ஸ்பார்க் வருதோ இப்போ நான் பேசுகிறதுக்குமே அது ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு நான் சொல்லுவேன் ஏன்னா எப்படி இருந்தாலும் அது நான் வெளியே வந்துடும் இப்போ நான்லாம் வந்து இந்த ஸ்பேஜில் வந்து நான் எதிர்பார்த்தது கூட கிடையாது கூட கிடையாது நான் பாட்டு ஒழுங்கா கேஸ் ஒன்ட் படித்தேன்னா அமெரிக்காவில் வீடு வாங்கினேனா என் ஃபேமிலி என் ஒய்ஃபு என் குழந்தைங்க நாங்கள் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிருக்கலாம் ஆனால் இப்போ நிறைய பேர் அப்படி தான் நினைக்கிறாங்க நானும் அப்படி தான் இருந்தேன் அன்டில் ஐ கேம் டு சோஷியல் மீடியா சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சு இவ்வளோ பேருக்கிட்ட இப்படி கூட ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்ட்டு ஸோ அந்த ஒரு இன்னர் இன்டென்சிட்டி ஃபீலிங்கை தயவு செஞ்சு கேப்சர் பண்ணிக்கோங்க அது இப்போ டெலிவரி ஆனாலும் பரவாயில்ல ஆகாட்டியும் பரவாயில்ல கண்டிப்பாக ஒரு சமயத்தில் வெளியே வரும் ஓகே அதனால் அந்த டேலண்ட்டை கண்டிப்பாக நடிச்சர் பண்ணுங்கள் நம்ம ரெண்டு மூணாவது என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்ங்கிறது வந்து மற்றவங்க நம்மளை எப்படி இருக்காங்கன்னு பார்க்குறது கிடையாது நம்மளால் மற்றவங்களுக்கு என்ன ஆகுது அதுதான் வந்து சக்ஸஸ் ஸோ இப்போ என்னோடய கேஸில் பார்த்திங்கன்னா எனக்கு முக்கியம் ரொம்ப நாளாக ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா நம்ம ஊரில் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்லேயும் சரி எல்லாத்துலேயும் சரி சேரிட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இருக்குது ஆனால் இன்னும் நல்லா இருந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு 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 உறுத்தக்கூடிய ஒரு விஷயம் ஸோ இப்போ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா நான் வந்து சோஷியல் மீடியா இருக்கிற மணி எல்லாம் ஜென்ரேட் பண்ணுறதெல்லாம் வி கான்ட்ரிபியூட் டு அவர் நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் கால் ஐஸ்வர்யம் ட்ரஸ்ட் இன் மதுரை வேர் தே சப்போர்ட் எல்டர்லி பேஷண்ட்ஸ் அவங்களால எந்திரிச்சு கூட போக முடியாது பாத்ரூம் கூட போக முடியாது அவங்களால் வந்து ஃபினான்ஷியல் பவர் இருக்காது மேன் பவர் இருக்காது டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஒரு ஃப்ரீ நர்சிங் கேர் பத்து வருஷமாக இருக்கோம் ஐம்பது பேர் கூட இருக்காங்க அவங்க போறதே முக்கால்வாசி அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் ஸோ அந்த அளவுக்கான அந்த ஒரு ஹாஸ்பிஸ் கேர் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டு இருக்கு தான் வளருது இன்னும் வளரணும் அதுக்காக நம்ம என்ன முடியுமோ அது பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் ரெண்டாவது வி ஆல்சோ ரன்னிங்க ஃப்ரீ ஸ்கூல் இட்ஸ் கால் புன்னகை பூக்கள் அப்படின்ட்டு மதுரையில் இந்த ஃப்ரீ ஸ்கூல் எதுக்கு அப்படின்னா செரிபிள் பேல்சி கிட்ஸ் அதாவது பிறக்கிறப்ப மூளை பாதிப்பு இருக்கிறவங்க அவங்களால மூவே பண்ண முடியாது ரொம்ப ரிஜிடாக இருப்பாங்க பயங்கர வந்து ஹைப்பராக இருப்பாங்க அவங்கெலாம் வந்து நிறையா பணக்கார பசங்க இருக்காங்க அதுதான் முக்கியம் பணக்கார பசங்க அவங்க அவங்களுக்கு பணம் இல்லைங்கிற வந்து பிரச்சனை கிடையாது அவங்கள பார்த்துக்கிறதுக்கான மேன் பவர் கிடையாது ஸோ அந்த மேன் பவர் இல்லாட்டினா கூட ஃபினான்ஷியல் பவர் இல்லைனா கூட நாங்கள் இந்த ஸ்கூல் நடத்துகிறப்ப ஒவ்வொரு தடவையும் அந்த ஸ்கூலுக்குள்ளே என்டர் ஆகிறப்ப நான் எனக்கு கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுவுமே நிகரே கிடையாது நிகரே கிடையாது நிகரே கிடையாது ஸோ இந்த மாதிரியான ஒரு பர்பஸ் ஆஃப் லைஃப் இதுதான் நான் பர்பஸ் ஆஃப் லைஃப்னு பார்க்குறேன் நான் உண்மையிலே சொல்கிறேன் சோஷியல் மீடியா வரதுக்கு முன்னாடி எனக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ஒரு ஆக்ஷனபிள் ஐட்டமாகவே எனக்கு இருந்துருக்கே இருந்திருக்காது இந்த மாதிரியான ஒரு சோஷியல் பர்பஸ் இருக்குது அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சுக்காது அதே மாதிரியே உங்கள் வாழ்க்கையிலுமே கண்டிப்பாக ஒரு சோஷியல் பர்பஸ் இருக்கும் அந்த சோஷியல் பர்பஸ் மட்டும் நீங்கள் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பர்பஸை நீங்கள் ஃபில் பண்ணாலே உங்களோட வாழ்க்கை உங்களுக்கே தெரியாமல் கண்டிப்பாக நல்லா போகும் வாய்ப்பு தெரிவிக்க நன்றி தேங்க்யூ டாக்டர் சோஷியல் மீடியாவோட பவரை பற்றி சொன்னார் டாக்டர் இன்னைக்கு நீங்கள் இங்கே பேசியிருக்கிற டாக்கோட வேல்யூ என்னன்றது ஒரு கூடிய ஒரு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸில் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் ஏன்னா கல்யாண மாலை மேடையில் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி பேசின டாக்லாம் இப்போ வைரலாக இருக்கு ஸோ அதுதான் பவர் ஆஃப் சோஷியல் மீடியா குவிக்காக சம்மரைஸ் பண்ணிடலாம் இன்றைக்கி பேசின நாலு ஸ்பீச் நீங்கள் கேட்டது வரைக்கும் முதல் விஷயம் கனவு பற்றி பேசுனாங்க ட்ரீம்ஸ் பெரிய சாதிக்கணும்னு ஒரு ஒரு கனவு இருக்கணும் நம்மளுக்கு அதை தாண்டி அந்த கனவுக்கு அப்துல் கலாம் கொடுத்த டெஃபினேஷன் தான் சூப்பர் அதுக்கு வேற எந்த டெஃபினேஷனும் கொடுக்க முடியாது தூக்கத்தில் வருவது கனவு இல்லை உன்னை தூங்க விடாமல் இருப்பது தான் கனவு அது ரொம்ப அழகாக பேசுனார் கே பி ராமசாமி சார் ஜெயிக்கணுன்ற ஒரு வெறி இருக்கணும்ல ஒரு டிசையர் இருக்கணும்ல நம்மளுக்கு அதனால் அந்த டிசையர் பசி இருக்கிறவன் தான் சாப்பிடுவான் தாக இருக்கிற குதிரை தான் தண்ணி குடிக்கும் ஸோ அதை ஜெயிக்கணுன்ற அந்த அந்த வெறி இருக்கும்போது தான் நம்ம எல்லாருமே வெற்றியாளராக முடியும் மேடம் பேசும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க உங்கள் சைல்டுஹுட் ட்ரீம்ஸ் நேர்ச்சர் பண்ணுறது அது வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட் ஒரு மாமனார் மாமியார் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்பா அம்மா எவ்வளோ இம்பார்ட்டன்ட் குறிப்பாக ஹஸ்பண்ட் அன்றைக்கி அந்த ராமன் சார் பற்றி அவங்க பேசும்போது இன்றைக்கி அவர் யாருன்னு பார்க்கணுன்னு எல்லாருக்குமே ஒரு ஆசையாக இருக்குல்ல ஒரு வருஷம் நான் இங்கே இருக்கிற மா நீ போய் ஜெயிச்சிட்டு வான்னு சொன்னேன் அது அந்த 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 மாமனிதர் அது மாதிரி ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கும் போது சூப்பராக இருக்கும் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க பிஹைண்ட் எவ்ரி சக்ஸஸ்ஃபுல் விமன் தெர் இஸ் அ கிரேட் மதர் இன் லா அண்ட் தேர் இஸ் ஈவன் பிகர சூப்பர் டொமஸ்டிக் ஹெல்ப் பண்ணுவாங்க நம்ம வீட்டில் இருக்கிற நமக்கு வீட்டுக்கு வேலை செய்கிறவங்க இருக்காங்களா அவங்களோட சப்போர்ட் சிஸ்டமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் முரளி சார் பேசும்போது சொன்னார் வேல்யூஸ் பற்றி அவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசினார் அவங்க அப்பா சொல்லி கொடுத்த அந்த மூணு விஷயம் பர்சனல் ஒழுக்கமாக இருக்கட்டும் ஒரு ஆர்கனைசேஷனல் சக்ஸஸாக இருக்கட்டும் எந்த ஆர்கனைசேஷன்லாம் ஸ்ட்ராங் வேல்யூஸில் பில் பண்ணுறாங்களோ அவங்க காலம் அதாவது இருபத்தஞ்சி வருஷம் இல்லை ஐம்பது வருஷம் இல்லை நூறு வருஷம் தாண்டி ரொம்ப செழிப்பாக இருக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு போயிட்டார் டாக்டர் டு சே நான் டாக்டர் தான் கேஸ்ட்ரன்ட்ரலஜிஸ்ட் தான் அப்படின்னு சொன்னாலும் அவருடைய ஸ்ட்ரென்த் அண்ட் டேலண்ட் எதில் இருக்குது அப்படின்னா ஒரு ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயத்தை ரொம்ப எளிமையாக சொல்லக்கூடிய விஷயத்த ஸோ நமக்கு கடவுள் கொடுத்துருக்க அந்த ஸ்ட்ரென்த்தையும் டேலண்ட்டையும் எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணும்போது நம்ம கவுண்ட்லெஸ் நம்பர் ஆஃப் பீப்புளை ரீச் பண்ண முடியும் மிகப்பெரிய கல்ச்சர்களோட இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் நன்றி வணக்கம் தேங்க் யூ தமிழ்நாடு பவுண்டேஷன் அமர்கலமாய் வாழும் அமெரிக்காவின் டெக்ஸஸ் மாகாணம் மதுரை மீனாட்சி திருக்கோவிலை நினைவூட்டும் விதமாக கம்பீரமாக எழும்பி நிற்கும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கோவிலின் தெய்வீக வளாகன் ஹியூஸ்டன் வாழ் பேச்சாளர்களோடு திருமதி கவிதா ஜவஹர் திரு சுஜித்குமார் சிறப்பு பேச்சாளர்களாக பங்கேற்க புலவர் ராமலிங்கம் தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம் யான மாலை ஹூஸ்டன் பட்டிமன்றம் அடுத்த வாரம் உங்கள் வீட்டு மருந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கைத் துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண டாட் காம்